வணக்கம். ரொம்ப துயரமான சம்பவம் வந்து கரூரில் வந்து நடந்திருக்கு. இதுக்கு யார் மேலே குத்தம் சொல்ல போகிறோம்? யாரை நம்ம வந்து கை காட்ட போகிறோம்? ஒன்று காவல்துறையா, இல்லை அரசாங்கமா, இல்லை அந்த பரப்புரை கூட்டத்தை ஏற்பாடு செய்த அந்த பொறுப்பாளர்களா, அல்லது அந்த பரப்புரைக்கு வந்த விஜய்வா? யாரை நம்ம குத்தம் சொல்ல போகிறோம்? இங்கே யாரையுமே வந்து ஒருவன் தான் வந்து நம்மளை வந்து காப்பாற்ற போகிறான், ஒருவன் தான் வந்து நம்ம வந்து மக்களை வந்து இவன் ஒருவனால தான் நம்ம வந்து மாற்றம் நிகழப்போகுது அப்படிங்கிறத வந்து இந்த மக்கள் வந்து பிரதிபலிக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம்னு நான் என் பார்வையிலேருந்து பார்க்குறேன். இங்கே மக்கள் வந்து தன்னோட உயிரை தான் தான் பாதுகாத்துக்க முடியும், தனக்கான பிரச்சனைகளை தான் மட்டும்தான் நின்று போராட முடியும், தனக்கான விஷயங்களை தான் மட்டும்தான் முயற்சி செய்ய முடியும். அரசாங்கம் என்பது ஒருவித என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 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 புஷ் பண்ணுற ஒரு ஃபேக்டர் தான். ஸோ மக்களாட்சி நடைபெறக்கூடிய இடத்துல ஸோ ஒரு 5 வருடங்களுக்கு வந்து தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் வந்து 5 வருடங்களுக்கு ஒரு முறை தான் வந்து தேர்தலுங்கிறது நடக்குது. அந்த 5 வருடங்களுக்கு நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறதுக்கான முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தான். ஏன் மக்களை நம்ம வந்து இங்கே கை காட்டுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கான காரணமாக திகழ முற்படுறாங்களா? திரை கவர்ச்சியை தாண்டி அரசியல் வெறும் வந்து திரை கவர்ச்சியை மட்டும் நம்ம வந்து பேசாமல், இவரை மட்டுமே பேசாமல், விஜய் மட்டுமே பேசாமல் எல்லா அரசியல் கட்சிகளையும் தான் நம்ம பேசி ஆகணும். ஸோ இப்படிப்பட்ட இருக்கக்கூடிய இந்த விஷயத்துல வந்து ரொம்ப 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 துயரமான விஷயம். கேட்டதுக்கான பர்மிஷன் கொடுக்கக்கூடிய இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலான இடமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளக்கூடிய மக்கள், அங்கே வந்தக்கூடிய மக்கள் வந்து என்ன இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் தான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பவர் கட் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து என்ன அப்படின்னா பவர் கம்பங்கள் மேலே ஏறுறது. ஸோ அதனால ஏதாச்சும் அசம்பாவிதங்கள் நடந்துரும் அப்படிங்கிறதுனால தான் பவர் கட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இங்கே ஒரு ஃபேக்டர் என்ன பேச வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளார ஒரு மக்கள் வந்து கூடுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆக்சிஜன் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது ஒரு லெவல் இருக்கும். ஸோ அந்த கெப்பாசிட்டியில் உங்களுக்கு வந்து பிளாக் ஹோல் ட்ராஜடி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆல்ரெடி ஹிஸ்ட்ரியில் நடந்த விஷயம். ஒரு சிறிய ரூமில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் அடைச்சி அந்த ரூமில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் வந்து ரொம்ப பேர் இறந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல ஸோ ஆக்சிஜன் கெப்பாசிட்டி லெவலுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா பாடியோட ஹீட் கண்டிஷன்ஸ் வேற இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளோ பேர் வந்து கூடுறாங்க, அவங்களுக்கான ஆக்சிஜன் கெப்பாசிட்டி இருக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இங்கே ஒருத்தவங்களை மட்டுமே வந்து குற்றம் சாட்டி இங்கே வந்து பெரிய பொருள் ஆக போறது இல்லைங்க. இங்கே என்ன பேசணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேச வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மேலே தான் வந்து என்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தப்புங்கிறது இருக்கு. எதை தாண்டியும் உங்க உயிரை விட எதுவுமே வந்து ரொம்ப முக்கியமானது கிடையாது. இன்னைக்கு இல்லை நாளைக்கு நீங்க உயிரோட இருந்தால் மட்டும்தான் உங்க குடும்பங்கிறது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி உங்களுக்கான ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பம் தான் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக தான் நீங்க வாழணுமே தவிர இந்த அரசியல் அது யார் செய்தாலும் சரிதான், அது XYZ யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த XYZ யாரா இருந்தாலும் சரி உங்களுக்கான சேஃப்டி இல்லாத இடத்துக்கு தயவு செய்து என்ன பண்ணாதீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போகாதீங்க. இதுக்கான நிறைய காரணிகள் இருக்கு. ஸோ நைட் நேரத்தில் பவர் இஷ்யூஸ் வேற ஆயிருக்கு. பவர் இஷ்யூஸ் வேற ஆகிறதுனால மக்களோட எங்க போறது எப்படி வந்து நெருக்கடிகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய வந்து வாகனங்கள் உள்ளார பரப்புரைக்கு மேலே உள்ளார வந்திருக்கு. குறுகிய இடத்துல வாகனத்துக்கு வந்து நம்ம உள்ளார அலோவ் பண்ணும்போது அது வேற என்ன நெருக்கடியா இருக்கு. ரொம்ப ரொம்ப துயரமான விஷயம். அந்த மக்களோட, அந்த இறந்த மக்களோட துயரில் பங்கெடுத்துக்கிறோம். ரொம்ப இந்த விஷயங்களை வந்து நேற்று இரவுலேருந்து கேட்டதுலேருந்து என் மனம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பதபதைக்குது. இங்கே யாரையும் ஒருவனை குற்றம் சொல்லி வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேலை ஆக போகிறதே இல்லை. மக்கள் தங்களுக்கான உயிரை தாங்க தான் பாதுகாத்துக்கணும். தங்களுக்கான விஷயத்துக்காக நான் மட்டும் தான் இங்கே போராட முடியும். ஸோ தயவு செய்து வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பி அவர். திரை கவர்ச்சி, அரசியல் கவர்ச்சி இதையெல்லாம் தாண்டி மனிதனின் உயிர், மனிதனின் மாண்பு அந்த குடும்பத்துக்கானது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.